கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நான் ரொம்ப கருப்பாக இருக்கேன்.
இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எனக்கு ரொம்ப ஸ்பெஷல்.
ம்
ஏன் அப்படின்னா நான் வந்து பியூட்டிஷன் கோர்ஸ் முடித்து நம்ம வந்து மேக்கப் பண்ணிகிட்ருக்கோம். சாரீ ட்ராப்பிங்கு, ரெண்டலுக்கு ஜுவல்ஸ்லாம் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதை ரெண்டலுக்கு ஜுவல்ஸ் எல்லாம் விட்டுட்ருக்கோம். அதனால ரொம்ப நாளாக நம்ம வந்து சாரீ ட்ராப்பிங் வந்துச்சுன்னா வாழ்க வளமுடன், வருகைக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு visiting card இல்லாதனால நம்ம வந்து ஒரு பேப்பரில் எழுதி தான் வச்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்மளுக்குரிய visiting card அடிக்கிறதுக்கு லோகோ செட் பண்ணுறதுக்காக தான் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு நம்ம எப்படி எப்படி எப்படிலாம் டிசைனில் நம்ம பண்ணுறோம் அப்படின்றத vlogல ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
வாங்க நோட்டிஃபிகேஷன் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இல்லை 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 இது என்னன்னா நம்ம வந்து வீட்டில் இன்ட்ரோ எடுக்க முடியலன்ட்டு ரோட்டில் நின்று இன்ட்ரோ எடுத்துட்டு இருக்கோம். வண்டியா போகுது வருதுன்னு மெதுவா பேசுறாராம்.
நான் நான் சைலண்ட் டைப், அதனால்
எப்படி நடிப்பு நடிக்கிறாரு பாருங்க. வீடியோ கண்டினியூ பண்ணலாம் வாங்க. திண்டுக்கல் போற வழியில அப்படியே வண்டிக்கு ஒரு இதாக பெட்ரோல் போட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் பேங்க்ல நின்றுட்டு இருக்கோம். அது என்னமோ தெரில, நாங்க வர்றப்ப மட்டும் சிக்னல்ல மாட்டிக்கிறோம். நாங்க வர்றதை பார்த்துட்டு போடுறாங்களா இல்லை சிக்னல் போடுற டயத்துக்கு நம்ம வந்து மாட்டிக்கிறோமானே தெரில. எப்ப திண்டுக்கல் வந்தாலுமே சிக்னல்ல மாட்டிக்கிறோம் நம்ம. visiting card அடிக்கிறதுக்காக நம்ம திண்டுக்கல் பழனி ரோட்ல இருக்க வீரா பிரிண்டர்ஸ் கடைக்கு தான் நம்ம வந்து வந்திருந்தோம். இந்த கடையில வந்துட்டு visiting கார்டில் என்னென்ன எழுதணும்னு நினைக்கிறீங்களோ அதை எனக்கு பேப்பர்ல எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து எழுதி கொடுத்தேன். எந்த மாதிரி டிசைன் வேணும், எந்த மாதிரி சைஸ்ல உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் நானும் நம்ம மாமாவும் சேர்ந்து சொன்னோம். சொன்னதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து அந்த visiting கார்டில் எந்த மாதிரி டிசைன் பண்ணணும் அப்படின்னு நீங்களா இமேஜினேஷன் பண்ணியிருப்பீங்களா, அந்த மாதிரி இமேஜினேஷன் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு என்னோட வாட்ஸ்அப் நம்பர்ல சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன நினச்சி போனேன் அப்படின்னா, நம்ம முன்னாடியே எல்லாமே எடிட் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவங்க வந்து நீங்கள் என்ன மாதிரி சொல்கிறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. அதனால சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் வாங்கிட்டு நம்ம வந்துட்டோம்.
நாளைக்கு வந்து கிறிஸ்மஸ் இல்லையா, அதனால எங்கள் மாமனார் வந்து எனக்கு வந்து காசு கொடுத்துருக்காரு.
கிறிஸ்மஸ் நியூ இயருக்குலாம் காசு கொடுப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு வந்து எங்கள் மாமனார் வந்து இருபது ரூபா காசு கொடுத்துருக்காரு. அதுவும் புது நோட்டு. என்ன மாமா? நன்றி மாமா.
நம்ம திண்டுக்கல் போயிட்டு வர வழியில எஸ்டி கொரியர்ல இருந்து கால் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கொரியர் ஒண்ணு வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நாங்க திண்டுக்கல்ல தான் இருக்கோம். வர வழியில நாங்க வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பார்சலை வாங்கிட்டு நம்ம எங்க மாமியார் வீட்டுக்கு போயிட்டு இப்பதான் நம்ம எங்க வீட்டுக்கே வந்தோம். என்னென்ன கொரியர் வந்திருந்தது அப்படின்னா ரெண்டு பார்சல் வந்திருந்தது. அந்த ரெண்டு பார்சல்ல ஒண்ணு வந்து என்னோட பிளவுஸ், ஆரி ஒர்க் பிளவுஸ். இன்ஸ்டாகிராம்ல வந்து கிளாசிக் எம்ப்ராய்டரி அப்படின்ற பேஜ்ல நான் வந்து என்னோட பர்த்டேக்காக ஆரி ஒர்க் பிளவுஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தேன். அந்த பிளவுஸ் தான் எனக்கு வந்து வந்திருந்தது. இன்னொன்று வந்து சாரீ டிராப்பிங்காக வந்திருந்தது. அதை எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு, இன்னும் முடிக்கவே இல்லை. என்னென்ன வேலை அப்படின்னா ஸ்க்ரீன்லாம் வந்து போடாமல் வச்சிருக்கேன், துவைச்சது அப்படியே இருக்கு. துணி துணிமணிலாம் துவைச்ச துணிமணிலாம் மடிக்காம அப்படியே கிடக்கு. இப்போ நான் ஏன் உங்களுக்கு இந்த தரையை காமிக்கிறேன் அப்படின்னா, வீடு வாசல் கழுவி விட்டதுனால அந்த உப்புன்னு சொல்லுவாங்கல்ல, உப்பு தண்ணிக்கு அதுக்கும் அந்த மாதிரி இருக்கு. வீடு வாசல் கழுவி விடும்போது தான் வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா படிஞ்சுக்கும். இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் துணிமணியெல்லாம் மடிச்சுக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம ஸ்க்ரீன் எல்லாத்தையும் மாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட கட கடன்னு மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி நான் துணிமணியை மடிக்கும் போது அவரோட துணிமணியை தனியாகவும் என்னோட துணிமணியை தனியாகவும் நான் பிரிச்சு போட்டு தான் மடிப்பேன். அது அப்படி மடிக்கும் போது எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்க மாதிரி இருக்கு, டக்குனே மடிச்சிடுற மாதிரி ஃபீல் ஆகுது. நீங்க இந்த மாதிரி பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அந்த காலத்துல எல்லாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க. என்ன பழமொழி அப்படின்னா, இந்த கோலம் போட்ட திண்ணையில குண்டி வைக்க நேரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மை அதுதான். என்ன அப்படின்னா, இந்த வீடு வாசல் நல்லதா பெருநா தேதி வந்துருச்சுன்னா வீடு வாசல் கழுவி விட்டு வீடெல்லாம் ஒட்டரை அடிச்சு வீடு வாசல் கழுவி விட்டு பாய் பருவெல்லாம் அலசி போட்டு அடுப்பை மொழுகி விட்டு மேட்டெல்லாம் இது பண்ணிட்டு துணிமணியெல்லாம் துவைச்சு போட்டுட்டு திருப்பி அந்த காஞ்ச துணிமணிகளை எடுத்து வீட்டுக்குள்ள போட்டு அதை மடிச்சு வைக்கங்களாட்டி படாத பாடு ஆயிடுவோம். சாப்பிட்றது கூட நேரம் இருக்காது அன்னைக்கு. எத்தனை மணிக்கு பல்லு விளக்குறோம், எத்தனை மணிக்கு சாப்பிட்றதுன்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு கட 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 கடன்னு வேலை பார்ப்போம். நான் மேக்ஸிமம் வீடு வாசல் கழுவணும் அப்படின்னா எப்படி ரெண்டு மணி மூணு மணி ஆயிரும் நான் பல் விளக்கிட்டு சோறு திங்கிறதுக்கு. அந்த அளவுக்கு நான் வேலை பார்ப்பேன். என்ன மீனா இது காஸ்டியூம் டிஃப்ரெண்டா போட்டிருக்கே அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. உண்மை என்ன அப்படின்னா, சில பேர் கமெண்ட் பண்றீங்க, அப்ப பாரு வீட்டுல இருக்கும்போது நைட்டியே தான் போட்டிருக்கீங்க, எல்லா வீடியோலயும் நைட்டி போட்டு தான் வீடியோ போடுறீங்க, வீட்டுக்கு யார் வந்தாலும் நைட்டிலேயே தான் இருக்கீங்க, அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதனாலதான் இன்னைக்கு நம்ம வந்து திண்டுக்கல் போயிருந்தோம். அதனால சரி சுடிதார்லயே நம்ம வந்து விளாக் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளாக் வந்து எடுத்துட்டு இருக்கேன். அப்படி இருந்துமே நான் வந்து வீட்டில் கொஞ்சம் ஒர்க் இருக்கு, துணிமணிலாம் மடிக்கணும், ஸ்க்ரீன்லாம் மாட்டி விடணும், தம்பிக்கு வந்து சுடுதண்ணி காய வச்சு தம்பியை குளிப்பாட்டி இன்னைக்கு நைட்டு பூசைக்கு வேற போகணும் அப்படின்றதுனால வீட்டில் நிறைய வேலை இருக்கு. சுடிதாரை போட்டுட்டு இவ்வளோ வேலையெல்லாம் என்னால் பார்க்க முடியாது. அதனால நான் ஃபேண்ட்டுக்கு பதிலாக இன்ஸ்கர்ட் நான் வந்து கட்டிக்கிட்டேன். இது எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். நான் மட்டும் இல்லை, மேக்ஸிமம் நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன் வீட்டில் நைட்டி போடுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி எங்கிட்டாச்சும் வெளியே போயிட்டு வந்தாங்க அப்படின்னா சுடிதார் கூட கீழே வந்து இன்ஸ்கர்ட் வந்து கட்டிக்குவாங்க. நானும் அந்த மாதிரி தான் கட்டிக்குவேன். துணிமணிலாம் மடிச்சிட்டு இருக்கும் போதே அக்கா பையன் டேனி வந்து வந்துட்டாங்க. அவங்க வந்து என்ன சித்தி துணிமணி மடிக்கிறதுல வீடியோ எடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வம்பிழுத்துட்டு இருந்தான். நானும் அவனும் ரொம்ப நேரம் முடிக்க பேசிட்டு நின்றுருந்தோம்.
அதுக்கப்புறம் டேனி வந்து எதுக்காக வந்தான் அப்படின்னா, கிறிஸ்மஸ் அன்னைக்கு என்னோட பிறந்த நாள், அதனால அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே சித்தி அப்படின்னு சொல்லி சொல்றதுக்காக வந்திருந்தான். வந்த கொடுமைக்கு அவனையும் சேர்த்து வீடியோ எடுத்து கொடுத்துட்டு போடா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்புறம் அவன் தான் வீடியோ வந்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தான். துணி எல்லாத்தையுமே மடிச்சுட்டேன். மடிச்சுட்டு வைக்கிறப்ப துணி வச்சிருந்த ஆல்ரெடி வச்சிருந்த இடத்துல எல்லாம் எறும்பு வந்து இருந்துச்சு. அந்த எறும்பெல்லாம் தட்டி விட்டுட்டு எறும்பு சாக்பீஸ் போட்டுவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்க்ரீனை மாட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மாட்டிட்டு இருக்கேன். மாமா வந்து திண்டுக்கல் போயிருக்காங்க. அந்த அவர் வந்து ஒரு கிரிக்கெட் பைத்தியங்க. அதனால அந்த கிரிக்கெட் விளையாடுறதுக்கு நாளைக்கு வந்து மேட்ச் நடக்குதாம். ஊருக்குள்ள வந்து மேட்ச் விளையாடுறாங்க. மேட்ச்னா அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி மேட்ச் கிடையாது. இந்த பசங்களாம் சேர்ந்து ஊருக்குள்ள ஊர் ஊரில் விளையாடுவாங்கல்ல, அந்த மாதிரி விளையாட போகிறாங்க. அதுக்கு வந்து பேட் வாங்கணும்னு சொல்லிட்டு மாரியண்ணா வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதுக்காக அவங்க வந்து திண்டுக்கல் வந்து போயிருக்காங்க. இல்லைன்னா அவர் இருந்தாருன்னா அவர் தான் நான் வந்து கட்ட சொல்லுவேன். அவர் இல்லை, அதனால இப்போ சரி நம்ம கட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கட்டிட்டு இருக்கேன். ஸ்க்ரீனை கட்டி விட்டுட்டு நான் வந்து இந்த பெட்டுக்கு உரையெல்லாம் போட்டு விட்டுட்டு தலகாணி உரையெல்லாம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா கிச்சனில் வந்து ரெண்டு ஸ்க்ரீன் இருக்குது. அதாவது நம்ம முதல்ல தகர வீட்டில் இருந்தோம்ல, அந்த இதில் வந்து ரெண்டு ஸ்க்ரீன் இருக்குது. அது வந்து கம்பியில தான் கட்டியிருக்கோம். அதனால அந்த கம்பி கொஞ்சம் பார்த்து கட்டணும். ஏன்னா அது எவ்வளோ மேலே ஏற்றி கட்டினாலுமே தொங்கிக்கும். அதனால அது தொங்காத அளவுக்கு டைட்டாக பிடிச்சி கட்டணும். அதே மாதிரி நம்ம இப்போ சாமி ரேக் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கம்பியில தான் இருக்குது. அது கூட ஒரு கம்பி மாதிரி நீட்டிகிட்டு இருக்குது. அதில் மாட்டி விட்டோம் அப்படின்னா அது நின்றுக்கும். ஆனால் கிச்சன் கம்பி வந்து தொங்கிக்கிட்டே தான் இருக்கும். ரெண்டாவது தம்பி பிடிச்சி விளையாடுறனாலேயே அது வந்து தொங்கிக்கும். அதனால அது தொங்காத அளவுக்கு இந்த தடவை நம்ம டைட்டாக கட்டணும். ஏன் இப்போ நான் பேக்ரவுண்ட் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா, நாளைக்கு வந்து கிறிஸ்மஸ் இல்லையா, அதனால நம்ம ஊர்ல இன்னைக்கு நைட்டு வந்து கிறிஸ்மஸ் பூசை வந்து சர்ச்சில் வந்து வைப்பாங்க. அதுக்காக தான் சாமி பாட்டு வந்து சர்ச்சில் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதனால காப்பிரைட் இஷ்யூ எதுவும் வரலாம் அப்படின்றதுனால தான் நான் வந்து பேக்ரவுண்ட் வாய்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். மேக்சிமம் நம்ம ஊர்ல வந்து நைட்டு பூசைக்கு தான் நிறைய பேர் வருவாங்க. ஏன்னா காலையில வீட்டுல இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்லாம் என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போறவங்க வேலைக்கு போவாங்க, சமைக்கிறவங்க சமைச்சிட்டு வீட்டுல இருப்பாங்க. காலையில வந்து எட்டரைக்கெல்லாம் பாட்டு போட்டுருவாங்க. எட்டரைக்கு தான் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஆமாம், எட்டரைக்கு ஸ்டார்ட் ஆகும், பத்து மணிக்கு பூசை வந்து முடியும். அதனால நைட்டு போகிறவங்க மேக்ஸிமம் பகலில் போக மாட்டாங்க. பகலில் வரவங்க நைட் வந்து அவ்வளோக்கா பூசைக்கு வர மாட்டாங்க. ஆனால் மேக்ஸிமம் நைட் பூசைக்கு தான் அதிக கூட்டம் வரும். அதனால எங்கள் அண்ணி அண்ணி பசங்க பிள்ளைங்க எல்லாமே கிளம்பிட்டாங்க. தம்பியுமே அங்கே தான் இருக்கான். நான் மட்டும் தான் வீட்டில் இருக்கேன். சரி வீட்டில் கடகடன்னு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மேக்ஸிமம் நைட் பூசைக்கு நான் போகிறது அரை பூசைக்கு தான் நான் போவேன். வந்து இத்தனை வருஷத்துல நான் அரை பூசை தான் அட்டன் பண்ணியிருக்கேன். ஃபுல் பூசை அட்டன் பண்ணதே கிடையாது. அப்படியே போனாலுமே இடையில எந்திரிச்சு வந்துடுவேன். அந்த மாதிரி தான். வருஷம் வருஷம் தான் இப்படி பண்றோம், இந்த வருஷம் இப்படி பண்ணக்கூடாது, முழு பூசை நம்ம அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கடகடன்னு வேலை பார்த்துட்டு இருந்தேன். மாமா வந்து வந்துட்டாங்க. வந்துட்டு பசிக்குதுன்னு சொன்னாரு. நீ எதுவும் செஞ்சியா அப்படின்னு கேட்டாரு. இன்னும் செய்யலைங்க அப்படின்னு. சரி ஒரு ஒரு பத்து நிமிஷத்துல பருப்பு சாப்பாடு ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு சாப்பாடுக்கு நான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அவங்க அண்ணா வந்து பிஎஸ்என்ஏ காலேஜ் போகணும் வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டாங்க. அவர் பசிக்குதுன்னு சொன்னாரு. இருங்க சாப்பிட்டு போயிருங்க அப்படின்னு, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிட்டாங்க.
பருப்பு சாப்பாடு அடுப்புல வச்சுட்டே நான் வந்து பாத்திரம் விளக்கிக்கிட்டே நான் வந்து அடுப்பை பார்த்துட்டே வேலை பார்த்துட்டு இருந்தேன். இப்ப மணி பாத்தீங்கன்னா ஒரு பத்தே முக்கால் இருக்கும். இந்த முடிக்க நான் வந்து ராபர்ட் வந்து எனக்கு துணி எடுத்து கொடுப்பாரு. ஏன்னா இன்னைக்கு நம்ம திண்டுக்கல் போயிருந்தோம் இல்லையா, அப்ப கூட நான் வந்து கேட்டேன், என்னங்க கடைசி முடிக்க எனக்கு துணி எடுத்து கொடுக்கவே இல்லை அப்படின்னு. வாடி ஏய் வாடி அப்படின்னாரு. ஆஹ் எங்க மாமனார் வந்து எங்க மாமியாரோட அக்கா வீட்டுக்காரர் வந்து இப்ப ரீசெண்டா இறந்தாங்க இல்லையா, அதனால அந்த இளவுக்கு வந்த துணிமணி எல்லாம் நிறைய இருந்தது. அதனால அதை தச்சு கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து துணி எடுத்து கொடுக்கவே இல்லை. அதுல மூணு சேலையோட ஜாக்கெட்டை தான் நான் வந்து ஆரி ஒர்க் போட கொடுத்துருந்தேன். அதுல ஒண்ணு வந்துருச்சு. அதனால அதையே நீ கட்டிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனா நான் எதிர்பார்த்து எடுத்து கொடுப்பாருன்னு. ஆனா இந்த வருஷம் எனக்கு பிறந்தநாளுக்கு வந்து துணி வந்து எடுத்து கொடுக்கலை. நான் எவ்வளவுதான் வீட்டுல வேலை பார்த்துட்டு இருந்தாலுமே மனசுக்குள்ள அது வந்து ஓடிக்கிட்டே இருந்தது. இன்னைக்கு நம்ம திண்டுக்கல் போயிருந்தோம் இல்லையா visiting card அடிக்கிறதுக்காக, அதுக்கு எல்லாம் கொடுத்துட்டு நம்ம வர்ற வழியில நான் மாமாட்ட கேட்டேன், என்னங்க கடைசியில கடைசி முடிக்க எடுத்தே கொடுக்கல அப்படின்னு. அதுக்கு அவர் இருந்துட்டு சொன்னாரு, வீட்டுல இருக்கிற நிலைமை உனக்கு தெரியும், பேசாம வாடி அப்படின்னு சொல்லி சொன்னாரு. எங்க மாமனார், அதாவது எங்க மாமியாரோட அக்கா வீட்டுக்காரர் வந்து இப்ப ரீசெண்டா தவறுனாங்க, ஒரு ரெண்டு மாசம் இருக்கும். அவங்க தவறுனதுக்கு வந்த சேலைகள்லாம் ஒரு ஒன்பது சேலை கிட்ட இருக்கு. அதனால அந்த சேலையை தச்சு கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுல ஒரு மூணு சேலையை தான், மூணு சேலையோட பிளவுஸ் தான் ஆரி ஒர்க் போட கொடுத்துருந்தேன். அதுல வந்து ஒண்ணு வந்துடுச்சு, இன்னும் ரெண்டு இருக்குல்ல அதை கட்டிக்க, அதனால இந்த வருஷம் துணியெல்லாம் எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாரு. அதை ம-, அதை மனசுக்குள்ள வச்சுட்டே வீட்டுல வேலை பார்த்துட்டு இருந்தேன். வீட்டுல வந்து ஓரளவுக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு பெருமூச்சு விட்டு நின்னுட்டு இருக்க தருணத்தை தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. பருப்பு சாப்பாடுமே விசில் வந்து அடங்கிடுச்சு. அதனால சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தட்டுல போட்டு உக்காந்துட்டேன். நான் சாப்பிட்றப்ப மணி பாத்தீங்கன்னா கரெக்டா பதினொன்றரை. கரெக்டா நான் சாப்பிட்டு முடிக்கிறேன். லில்லி அக்காவும் லில்லி அக்கா பொண்ணு தலை சீவி விட்றியா மீனா அப்படின்னு கேட்டாங்க. சரிக்கா தலை சீவி விடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேத்துக்கும் தலையை சீவி விட்டுட்டு சுடுதண்ணியை வந்து குளிக்கிறதுக்காக காய போட்டேன். ராபர்ட்டும் ராபர்ட்டுங்க அண்ணாவும் திண்டுக்கல் போயிருந்தாங்கல்ல பிஎஸ்என்ஏ காலேஜ், அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. வந்தோடனே அவங்க அண்ணா வந்து நான் இங்கேயே குளிச்சுக்கிறேன்டா, அங்கே சுடுதண்ணி இருக்காது அப்படின்னாங்க. சரி அப்படின்ட்டு அவங்க குளிச்சதுக்கப்புறம் திருப்பி ராபர்ட்டுக்கு தண்ணியை காய வச்சு அவங்க அவங்களும் யோசித்தும் குளிச்சாங்க. அதுக்கப்புறமா திருப்பி எனக்கு தண்ணியை காய போட்டு நான் குளிச்சுட்டு கோயிலுக்கு போறப்ப பூசை முடிஞ்சிருச்சு. இந்த வருஷம் கேக்கு வாங்க முடியல. அதுக்கப்புறம் போறேன், எல்லாம் டீ குடிச்சிட்டு உக்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் போய் அங்கனக்குள்ள ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் கோயிலுக்குள்ள போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணியிருந்தாங்க. விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கருவா வந்து செல்ல குடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. நானு எங்க மாமியார், அண்ணி, அண்ணி பசங்க, பெபிலா அக்கா, தம்பி எல்லாரும் அங்க இருந்தோம். ஆஹ் மாமா வந்து பசங்களோட சேர்ந்து இருந்தப்ப எடுத்த விளாக் தான் இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் எங்க ஊரு. பூசை முடிஞ்ச உடனேயே பன்னு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா பன்னுனா பன்னு கிடையாது, கேக்கு. கிறிஸ்மஸுக்காக கேக்கு கொடுப்பாங்கல்ல, அந்த கேக் மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் டீ காஃபி எல்லாம் கொடுப்பாங்க. அதுதான் எல்லாரும் வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து குடிக்கல.
கடி.
பேசு பேசு, அப்படியே பேசு.
என்ன எப்படித்தான் பேசுறது?
ஏன் ஏன் தைரியமான ஆளாச்சு, பேசுங்க.
நீ பேசு. நம்ம வந்து வெளியே நம்ம வந்து பூசைக்கு வரல, கரெக்டா கேக் கொடுக்குறப்ப வந்தோம். ராபர்ட்டுக்கு எனக்கும் நான் ராபர்ட்டை தேடி போறேன்ட்டு போனதுல கேக் நான் வந்து வாங்கல. அதனால காலையில பூசையில வந்து நான் வந்து கேக் வந்து வாங்கிட்டேன். சத்தியமா கேக் வாங்கலாமா அந்த தடவை? நான் எல்லா இடத்துல ஓடி அடிச்சு அங்க கேக் போயிடுச்சு. அந்த தடவை வாங்கல, தான் வாங்கல.
ரெண்டு கேக் வாங்கினா தரமாட்டாங்க.
ஏன் உட்காந்தா ஃபோக்கஸ் பண்ணி வச்சு கூட்டி நான் சொல்லாமே தெரியும். லைவால நீ இருக்கு.
பூசைக்கு தான் நம்மளால வர முடியல, கோயிலுக்குள்ள போயிட்டு சாமி என்னாச்சும் கும்பிட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்திருந்தோம். குடியெல்லாம் பாக்குறதுக்கு சூப்பரா இருந்தது, அழகாவும் இருந்தது. தம்பி வந்து அந்த ட்ரீ கிட்ட நிக்க வச்சப்ப அந்த பந்து வேணும்னு சொல்லிட்டு அடம் முடிச்சா, அதனால ஒரு மணியை தொட்டு அது கையோட வந்துருச்சு. சரி இந்தா வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்து சமாதானப்படுத்தி வெளியே கூட்டிட்டு போயிட்டோம். இன்னும் வேணும்னு சொன்னா போடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளாகை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த பிளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். கோயில இருந்து வீட்டுக்கு வந்த உடனேயே என்னோட பர்த்டே செலிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த வருஷம் நம்மளோட பர்த்டேவே எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத அடுத்தடுத்த vlogல வந்துகிட்டே இருக்கு, மறக்காம பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.